இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ வியூவர்ஸ், இருபத்தி ஒரு தொகுதி சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என நடிகர் ரஜினிகாந்த் அறிவித்துள்ளார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என நடிகர் ரஜினிகாந்த் ஏற்கனவே அறிவித்துவிட்டார். சட்டப்பேரவை தேர்தல் தான் தம் இலக்கு எனவும் அவர் கூறியுள்ளார். தண்ணீர் பிரச்சனை தீர்க்கும் கட்சிகளுக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டிருந்தார். இதனால் வரவிருக்கும் சட்டப்பேரவை தேர்தலில் ரஜினிகாந்த் போட்டியிடுவது உறுதியாகியுள்ளது. இதனிடையே அதற்கு முன் நடைபெறவிருக்கும் இருபத்தி ஒரு தொகுதி சட்டப்பேரவை தேர்தல் ரஜினிகாந்த் போட்டியிடுவாரா இல்லையா என்ற சந்தேகம் நிலவியது. இந்நிலையில் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய நடிகர் ரஜினி இருபத்தி ஒரு தொகுதி சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என தெரிவித்துள்ளார். அத்துடன் தண்ணீர் பிரச்சனை தீர்க்கும் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என சொல்லியிருந்தீர்களே, மாநில கட்சியா மத்திய கட்சியா என செய்தியாளர்கள் கேட்டதற்கு இரண்டு கட்சிகளுக்குமே தான் என ரஜினிகாந்த் தெரிவித்தார். தற்போது இந்த தகவல்கள் தான் சமூக வலைதளங்கள்லையும் ரஜினி ரசிகர்களிடையும் வைரலா பரவிட்டு இருக்குது. இதே போல நடிகர் ரஜினியின் அரசியல் பயணம் குறித்து பால்வளத்துறை அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருக்கிறார். நடிகர்கள் அரசியலுக்கு வருவது அதிகரித்து விட்டது. நடிகர்கள் வியாபார நோக்கத்துடன் தான் அரசியலுக்கு வருகிறார்கள். வரும் நாடாளுமன்றத்துக்கு பிறகு கட்சி தொடங்கி அரசியலுக்கு வந்த நடிகர்கள் எல்லாம் காணாமல் போய்விடுவார்கள். ரஜினிகாந்த் அரசியலை விட்டு ஒதுங்கி இருப்பது அவருடைய சாணக்கித்தனத்தை காட்டுகிறது. இவ்வாறு ராஜேந்திர பாலாஜி அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.